ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் முட்டை, தயிர், ஓவன் இல்லாமல் வெறும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் வச்சு நல்ல ஒரு சாஃப்டான டேஸ்டியான கேக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேக்கை செய்கிறதுக்கு பேக்கிங் பவுடர் கூட தேவையில்லைங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு முதல்ல ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஒரு அகலமான குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் இல்லைன்னா நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. உள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. குக்கர் மூடியில் ரப்பரையும் மேலே இருக்க விசிலையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு மூடி போட்டு மூடி மிதமான தீயில் ஒரு பத்து நிமிஷம் குக்கர் நல்லா சூடாகட்டும். கடாய் எடுத்திருக்கீங்கன்னா கடாய்க்கு ஏற்ற மாதிரி மூடி போட்டு மூடி சூடு பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பெரிய மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வந்து வறுக்காத ரவை தான். நம்ம நார்மலாக எப்போவும் உப்புமாக்கெலாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த ரவை தான். இப்போ இது கூட அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் ஒரு பொருள் அளக்குறீங்களோ அதே கப்லேயே மற்ற எல்லா பொருட்களையும் நீங்கள் அளந்துக்கணும். இப்போ ரவையும் சர்க்கரையும் சேர்த்து நல்லா நைஸாக வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கேக்குக்கு நான் வந்து வாசனைக்காக வெனிலா எசன்ஸ் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ அந்த எசன்ஸ் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ரவை சர்க்கரை அரைக்கும் போதே மூணு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கேக் வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பொடியை ஒரு பவுலில் மாற்றிட்டு அது கூடவே முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு வந்து நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ சோடா உப்பு நம்ம சேர்த்து செய்யும் போது தான் கேக் வந்து நல்லா பொங்கி வரும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து காய்ச்சி ஆற வைத்த பாலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா கட்டிகளே இல்லாத மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். இப்போ மாவு இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் முதல்லையே சொன்ன மாதிரி வெனிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால கேக் நல்லா வாசனையாக இருக்கும். வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நல்லா கலந்தெடுத்தாச்சு. இப்போது இதை நம்ம வேக வைக்கிறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் இல்லை அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. உள்ளே கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி பாத்திரத்தை திருப்பி திருப்பி கொடுத்து செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மாவு போய் எல்லா பக்கமும் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். நம்ம கேக்கை வெந்துட்டு எடுக்கும்போது ஒட்டாமல் ஈஸியாக வரும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவை வந்து சேர்த்துக்கலாம்.
நம்ம ரவை சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இதை ஊற வைக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா ரவையை நம்ம நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டோம், அதனால் ஊற வைக்க தேவையில்லை. நம்ம மாவு ரெடி பண்ண உடனே நம்ம வந்து கேக்கை வந்து வேக வச்சிடலாம். இப்போ பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து குக்கரை வந்து ஒரு பத்து நிமிஷம் சூடு பண்ணியிருந்தோம். ஸோ குக்கர் வந்து நல்லா சூடாக இருக்கும். இந்த சமயத்தில் மூடியை திறந்துட்டு நம்ம கேக் பாத்திரத்தை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு மறுபடியும் குக்கர் மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் கேக்கை வேக வச்சுக்கோங்க. இப்போ சரியாக ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமாவே நான் வந்து மூடியை திறந்துருக்கேன். மூடியை திறந்துட்டு இது உள்ளே வந்து கேக் மேலே வந்து கொஞ்சமாக பொடியாக பொடிச்ச நட்ஸை வந்து தூவிக்கலாம். அப்போ கேக் பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண நட்ஸ் இல்லைன்னா முழுசு முழுசாக கூட அப்படியே வந்து நீங்கள் நட்ஸை வந்து மேலே வச்சிடலாம். ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடிட்டு சரியாக நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்துருக்கேன். இப்போ கேக் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு டூத் பிக்கோ இல்லை கத்தியோ கேக்கில் விட்டு குத்தி பாருங்கள். நல்லா அந்த கத்தியில் ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ அந்த கேக்கை வெளியில் எடுத்து வச்சு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஆற விட்டுருங்க. கேக்குடைய சூடு நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம பாத்திரத்துலேருந்து எடுக்கணும். அப்போ தான் பிஞ்சு போகாமல் வரும். இப்போது நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி கத்தி வச்சு ஓரத்தில் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு நம்ம எடுக்கும்போது ஈஸியாக பாத்திரத்துலேருந்து பிரிஞ்சு வரும் கேக்கு. இப்போ மேலே ஒரு தட்டை வச்சுட்டு அப்படியே நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், கேக் நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ அப்படியே நம்ம கேக்கை திருப்பி வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போது கத்தி வச்சு நம்ம கேக்கில் கட் பண்ணும்போதே நல்லா வந்து கத்தி சாஃப்டாக வந்து உள்ளே இறங்குது. ஸோ கேக் வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ பார்க்கும்போதே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் கேக் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. இதில் நம்ம பேக்கிங் பவுடர் கூட சேர்க்கல. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் வைத்து நல்ல ஒரு ஈஸியாக சூப்பராக டேஸ்டியான ஒரு ரவா கேக் செஞ்சுருக்கோம். இந்த செய்முறையை இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.